இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையம், அதில் இருக்கிற அதிகாரிகளாக இருக்கட்டும், முன்னாடி அதிகாரிகளாக இருந்தவர்களாக இருக்கட்டும், இதை மறுக்கிறாங்கல்ல. இது வந்து ஒரு அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்களே ஒழிய உண்மையிலேயே அது மாதிரி நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த இவிஎம் மிஷின்லையா இருக்கட்டும், இல்லை இந்த விஷயங்கள்லையா இருக்கட்டும்
சொல்லிதான் அவசியம். இது பாராளுமன்றத்திலேயே பேசியிருக்கார் rahul gandhi, பேசியிருக்கார்.
ம்
அதற்கான ஆணித்தரமான வாதங்களை வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சில ஊர்களில் வந்து ஒரு சில பூத்துகளில் வந்து இரநூறு பேர் முந்நூறு பேர் அந்த மாதிரி மொத்தமாக நீக்கப்பட்டிருக்காங்க. அது எப்படி வாய்ப்பு இருக்குது? நூறு இரநூறு பேரை திடீர்னு சேர்த்துருக்காங்க. இதெல்லாம் புள்ளி விவரங்களோட ஆதாரங்களோட சொல்லப்பட்டிருக்கிறது. தேர்தல் கமிஷனை குற்றம் சாட்டணுங்கிறது நோக்கம் அல்ல. எலெக்ஷனில் தேர்தல் நடுநிலையாக நடக்கணும். மக்கள் யாரை ஆதரிக்கிறாங்களோ அவங்க வெற்றி பெறணும். அதற்கான சூழ்நிலையை சட்ட ரீதியாக நடுநிலையாக செயல்பட்டு தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தணும். ஸோ அதை வலியுறுத்துறதுக்கு தானே தவிர பாக்கி தேர்தல் ஆணையர்களை குற்றம் சுமத்தவோ அல்லது தேர்தல் ஆணையத்தை மேலே பழி போடவோ குற்றம் சுமத்தவோ அது காங்கிரஸ் கட்சியின் நோக்கம் அல்ல. மறுக்கிற உரிமை அவர்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் நிரூபிக்கிற கடமையும் அவங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி தவறு நடக்கவில்லை என்பதை நிரூபிக்க வேண்டியதும் தேர்தல் ஆணையத்துடைய கடமையாகும்.
பாஜக சைடில் இருக்கிறவங்களாம் பேசுகிற ஒரு விஷயம் சமூக வலைதளங்களையும் நான் பார்த்தேன். எப்போவுமே தோற்றதுக்கு பின்பு வந்து காரணம் தேடுவாங்க. இப்போ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு காரணத்தை தேடி வச்சுக்கிட்டாங்க, இந்த மாதிரி வாக்கு திருட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க. இது அவர்கள் தோற்பதற்கான, அவங்களுக்கு தோப்போன்னு தெரியும், அதுக்கான காரணமாக இதை காட்டுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விமர்சனமாக வைக்கிறாங்க.
இல்லை, அது எதிர்கட்சியோ வெற்றி பெறுகிற ஆளுங்கட்சியோ அது அது அவங்க அவங்க இந்த மாதிரி சொல்கிறது சகஜம்தான், வாடிக்கை தான். பட் அவங்களும் ஒத்துக்க ஒத்துக்கிற மாட்டாங்கல்ல. ஆமாம், நாங்கள் பண்ணோம், ஃப்ராட் பண்ணோம்னு யாராவது ஒத்துக்குவாங்களா? அது மாதிரி முறைகேடே பண்ணியிருந்தால் கூட நாங்கள் பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அரசியல் கட்சிகளுடைய அதே மாதிரி குற்றச்சாட்டு, எதிர்குற்றச்சாட்டு இதெல்லாம் அரசியல் ரீதியாக அரசியல் கட்சிகளோ அதனுடைய தலைவர்களோ சொல்கிறது போக இந்த அரசியலுக்கு அப்பாற்பட்ட தேர்தல் ஆணையம் நியூட்ரலாக இருந்து செயல்படணுங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு, வேண்டுகோள், அவ்வளோதான்.
கொளத்தூர் தொகுதியில் திமுக அதை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க பாஜகலேருந்து.
அது பாஜக பாஜக மாநில தலைவர் பார்த்தேன், நானும் பார்த்தேன். அது இல்லை, அது நீங்கள் அவரை தான் கேட்கணும்.
ம் ம்
அப்படின்னு சொல்கிறீங்களா, அது என்ன, அதுக்கான ஆதாரம் என்ன அப்படின்னு அவரை தான் கேட்கணும். நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க?
ஓகே.
ஏதாவது ஒரு பூத்தை சொல்லுங்கள், இந்த பூத்தில் இவ்வளோ பேரை சேர்த்துருக்காங்க, இல்லை இந்த பூத்தில் இவ்வளோ பேரை நீக்கியிருக்காங்க அப்படின்னு அதுக்கான ஆதாரத்தை சொல்லணுமில்ல.
ம்.
ஆதாரம் இல்லாமல் சும்மா பூதியாக ஜெயிச்ச தொகுதியெல்லாம் எல்லா தொகுதியிலையும் முறைகேடு நடந்துச்சுன்னோ வாக்கு திருட்டு நடந்துச்சுன்னோ பூதியாக சொல்லி பயன் இல்லையே.